மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நண்பர் மோகன் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என் அன்பு மக்களே, நீங்கள் அனைவரும் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு கட்சி கூட்டம். என்னடா இது கூட்டமே வரல, கட்சி கூட்டம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சி அல்ல. இங்க இருக்கிற கட்சிக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்றா வந்த மக்களின் எண்ணம். இந்த மக்கள் கட்சி கூட்டம் நான் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்குமே விலை போடுவாங்க. இதுவே வந்து திராவிட கட்சியோ இல்ல தேசிய கட்சியோ இருந்தா இங்க 10 கோழி இருக்கும், கூட்ட கூட்டமா போட்டிருப்பாங்க, எவ்வளவு ஸ்பீக்கர் கட்டியிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்கான கட்சி. என் அன்பு மக்களே, நாம் தமிழர் கட்சி என்பது எல்லா கட்சியோட மாற்று, அடிப்படை அரசியல் மாற்றத்தோடு ஏற்பட்டிருக்கிற கட்சி. இதோட என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வளரணும். இங்க மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஆளுங்க இதை பண்ணணும் கிடையாது. மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கான வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற வளங்கள் எல்லாமே அடுத்த தலைமுறை எல்லாருக்குமே வரணும். இங்க ஆண்ட திராவிட கட்சிகள் 50 வருஷமா ஆண்டிருக்காங்க. இப்ப இருக்குங்க மழை எங்க இருக்கு, மண் எங்க இருக்குங்க, தண்ணி எங்க இருக்குங்க இப்ப நம்ம குடிக்கிறதுக்கு? இப்ப கோடை காலம் ஆயிடுச்சு. இங்க சுத்தி இருக்கிற கடம்பத்தூர் பகுதி பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு விவசாய பூமியா இருந்தது. இன்னைக்கு எங்கெங்க இருக்கு அந்த விவசாயம்? விவசாயம் பண்றவங்கள சோம்பேறி ஆக்கிட்டான். 100 நாள் திட்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்குமே தெரியும். நீங்க எல்லாருமே கடந்து போறீங்க. அந்த வழியில வந்து கத்த வந்தவங்க நாங்க பேசிட்டு இருக்கோம். இந்த வழியை உணர்ந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களை அடுத்த தலைமுறைக்கான எல்லா வளங்களையும் கொடுக்கின்ற நம்பிக்கையில வந்து நிக்கிறோம். இங்க எல்லாருமே எங்களுக்கு எதிராக 10 கட்சிக்கு ஒரே கட்சி எதிர்கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னைக்கு சின்ன இல்ல இந்த இதுக்கு அண்ணன், எங்க அண்ணன் இருந்தா விசிகாக ஒரு சின்ன இல்லைங்க, விசிகாக உடைக்கிறாங்க. அண்ணன் தான் முதல் ஆளா வந்து ஒரு அறிக்கை விட்டுருப்பாரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சின்ன இல்லைன்றத பேசுறதுக்கு ஒருத்தர் துணிவு இல்லை. ஏன்னா இப்ப வாய் திறந்து பேசினா பெட்டி குறைஞ்சிரும். பெட்டி வந்தாதாங்க நாங்க கட்சி நடத்த முடியும். ஒரு கட்சி பாத்தீங்கன்னா கஞ்சா வித்து கட்சி நடத்துறாங்க. ஒரு கட்சி பாத்தீங்கன்னா எல்லா கார்பரேட் முதலாளிக்கு புரோக்கரா இருந்து கட்சி நடத்துறாங்க. ஐயா, உங்க எல்லார்கிட்டும் ஒண்ணு கேக்குறேன் ஐயா, உங்க பாமர பையனா, உங்களோட பையனாவே எடுத்துக்கலாம், ஒரு கேள்வி கேட்கிறேன். பாஜகவுக்கு நம்ம ஏங்க ஓட்டு போடணும்? 10 வருஷம் ஆண்டுச்சுங்க பாஜக. பாஜக ஓட்டு போட்டோம், பாஜக இங்க ஆண்டு இருக்கு. பாஜக இதுக்கப்புறம் வந்து என்ன செய்யும்? காவேரி மேல்வானம் அமைக்குமா? அமைக்காது. அப்ப எதுக்கு நான் பாஜக ஓட்டு போடணும்? காங்கிரஸுக்கு ஓட்டு போடலாம். சரி, பாஜக சரியில்லைங்க, காங்கிரஸ் போடலாங்க. கர்நாடகா ஆள்றது இப்ப காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து இது வந்து தேசிய, இது வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைங்க. நம்ம தேசிய கட்சி, நீங்க ஆள்றீங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணுங்க. எப்பவாச்சு காங்கிரஸ் தலைமையில இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்காங்க. சும்மா ஒரு அறிக்கை விட்டு பாருங்க. அவன் எவ்வளவு திமிரா சொல்றான் தெரியுங்களா? தண்ணி தர முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்க, என்னால தர முடியாது. ஏன்னா அவன் அவன் மக்களை அவன் தலைவன் ஆள்றான், அந்த இனத்தோட தலைவன் ஆள்றான். இதே நம்ம என்னல அண்ணனை விட்டுருங்க, தமிழ் ஆண்டா, ஒரு நல்ல மான தமிழ் ஆண்டா, நீ தண்ணி தர மாட்டியா, நான் உனக்கு மின்சாரம் தர மாட்டேன் அடிச்சு சொல்லுவான். இத சொல்றதுக்கு இங்க யாருக்கு தர துணிவு இருக்கு? நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க மக்களோட எல்லா பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்குது. இதே இடத்துல எத்தனையோ கூட்டம் போட்டிருக்கோம், எத்தனையோ பிரச்சனைக்கு முதல்ல நிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்ப வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேருக்கு தங்களால முடிஞ்ச நிவாரணத்தை கொடுத்திருக்கு. அதுக்கு ஒரு கேள்வி, இவ்வளவு பண்றவங்களுக்கு நிதி எங்க இருந்து வருது? நிதி இருந்து அவங்களோட பாக்கெட்ல, எங்களோட பாக்கெட்ல தாங்க செலவு பண்றோம். திரள் நிதியை திருட்டுறங்க. எல்லா ஒரு திட்டத்துக்கும் எங்களோட 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் சொல்லிட்டு நாங்க சம்பாதிச்ச காசை தாங்க போட்டு திரட்டுறோம். ஏன்னா மக்கள் வந்து இந்த கட்சி கட்சி கட்சின்னு 50 வருஷத்துக்கு மேல ஏமாந்துட்டாங்க. இதை மாத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிச்சே ஆகணுங்க. நாங்க பிடிச்சி கோடி கோடியா சம்பாதிச்சு கோடி கோடியா நாங்க வாழணும்னு அவசியம் கிடையாது. என் மக்கள் நல்லா இருக்கணும். என் மக்களை இன்னைக்கு இருக்கிற இந்த மலை இவனுக்கு விட்டு வச்ச கொஞ்சம் மலையாச்சு, அடுத்த என் பையனுக்கு இருக்கணும், அதே மாதிரி எல்லா பசங்களும் இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், மருத்துவ இலவசமா கிடைக்கணுங்க. இன்னைக்கு நிவாரணத்துக்கு தூத்துக்குடியில இருந்து சென்னையில இருந்து அண்ணன் மட்டும் தான் நிவாரணத்துக்கு கொடுத்தான். எங்க ஏரியா எங்க மணல் நகர் இருக்கு, என் பகுதி, அந்த இடத்துல நாங்க எங்க கட்சி சார்ந்த எங்க இருக்கிற எல்லாருமே சேர்த்து காசை போட்டு பண்றோம். மக்களுக்கு வந்து பால் ஏதோ அரிசி எல்லாம் கொடுக்கலான்னு பண்றோம். அங்க இருக்கிற ஒரு திராவிட கட்சிக்காரன், பேர் சொல்ல வேணாம், அவர் வந்து சொல்றாரு, ஏப்பா இதெல்லாம் பண்ற, ஒரு நல்லா கவர்ல போட்டு பேக் பண்ணி நாம் தமிழர் கட்சி பெருசா உன் பேரை போட்டு கொடுக்கலாம்ல, ஏன்பா இதெல்லாம் பண்ற அப்படின்னு. நான் அப்பதாங்க சொன்னேன், நான் வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்குது அதுக்காக கொடுக்கல, என் மக்களுக்காக கொடுக்குறேன். இதுதாங்க எங்க கட்சியோட முதன்மையான எண்ணம். நான் வந்து இதை செலவு பண்றேன் இதை பண்றேன் அப்படி கிடையாது. என் மக்கள் நல்லா இருக்கணும், என் மக்களுக்கு எங்களால முடிஞ்சதை கட்டாயம் பண்ணணும். ஏன்னா நாங்க எல்லாம் படிச்சிருக்கோம். அன்னைக்கு எங்க அப்பா அம்மா எல்லாம் படிக்காம இருந்ததால் தான் நீங்க காசை கொடுத்து காசை கொடுத்து ஏமாத்திட்டீங்க. என் அன்பு மக்களே, இன்னைக்கு ஆண்ட்ராய்டு போன் வந்துச்சு, நம்ம எவ்வளவோ வளர்ந்துட்டோம். மோடி அறிமுகப்படுத்துறதா டெக்னாலஜி, கேஷ்லெஸ் எல்லாமே போன்லயே அனுப்பலாம். இவ்வளவு தெரிஞ்ச நமக்கு சிந்திச்சு வாக்களிக்கும் தெரிஞ்சிருக்கணும். சிந்திச்சு வாக்களிங்க. நம்ம செலுத்துற ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு செய்யற வாக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நம்ம தலைமுறை எல்லாருமே வாழணும். நாம் தமிழர் கட்சி மட்டும் தாங்க சரியா ஆணுக்கு பெண் நிக்க வச்சிருக்கோம். 20 ஆண் 20 பெண் நிக்க வைக்கிறோம். மத்த கட்சியில ஏதாச்சும் ஒரு கட்சியில நீங்க நிக்க இது இந்த கொள்கை நிக்கிறாங்களா பாருங்க. எல்லாரும் கேக்குறாங்க, ஏங்க கூட்டணி போக மாட்டீங்க, நீங்களும் கூட்டணி போனா பெட்டி வாங்கலாம், நீங்க ஜெயிக்கலாம், முதல்ல அதிகாரத்துக்கு வரல. நாங்க இன்றைய வெற்றியை விரும்பவில்லை, நிரந்தர வெற்றியை விரும்புகிறோம். இன்னைக்கு கிடைக்குதுன்னு நாங்க எது வேணா பண்ணலாம். ஆனா மக்களுக்கான வளமான வாழ்க்கையை தரணும்னா தனித்து தான் நிக்க முடியும். ஏன்னா எங்களுக்கு கூட்டு சாப்பாட்டுல மட்டும் தான் கூட்டு போயிடலாம், கட்சியில கிடையவே கிடையாது. 2016 தேர்தலில் அண்ணா அறிக்கை விடுறாரு. அன்னைக்கு சொன்னார், கூட்டணி எந்த கட்சியும் கூட்டணியே கிடையாது, நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும். அதே தான் இன்னைக்கு 2024 நிற்கும் போது சொல்றாரு, தனித்து தாங்க நிற்போம். என்ன வேணா நீ சின்னத்தா முடக்கு கல்லே தடி என்ன வேணா பண்ணு, என்ன உன்னோட அதிகாரம் இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் சொல்ற மாதிரிதான், அதிகாரம் மிக மிக வலிமையானது, ஆனால் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அந்த அதிகாரத்துக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். அண்ணன் சொன்னதுதான், இந்த நிலம் எங்க கையில சிக்கிச்சு, நீங்க எல்லா திராவிட கட்சியாட்டம் தேசிய கட்சியில எல்லாரும் செத்தீங்க. என் மக்களுக்காக எவன் எல்லாம் எதிராக நிக்கிறீங்களோ அவன் எல்லாம் செத்துவான். ஐடி ரைடு விடுவோம். ஐடி ரைடுனா நீங்க நினைக்கிற ஐடி ரைடு கிடையாதுங்க, நாங்களே வருவோம். தம்பி உங்ககிட்ட இதெல்லாம் போதும் குடு, இந்தா இந்த காசை வச்சுக்க, உன் குடும்பம் வந்தா போதும், ஏன்னா நீ அவ்வளவு சம்பாதிச்சிருக்க.
என் தலைவர் தலைவர் பிரபாகரன் தன் இனத்துக்காக தன் குடும்பத்தையே அழித்தவர். குடும்பத்தையே போயிடுச்சு, அவர் குடும்பமே கிடையாது, எல்லாமே விட்டு வந்தார். ஆனா அதே ஒரு தலைவர் இருக்காருங்க, அதே மாதிரிதான் இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. முத்தமிழ் தலைவர் தமிழ் இனத்தை அழிச்சுதான் குடும்பமே வளர்த்தாரு. ஒரே ஒரு மஞ்சா பையில வந்தாருங்க. இன்னைக்கு எப்படிங்க இருக்காரு அவர் குடும்பம் பாருங்க. எல்லாரும் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட்ல காசு இருக்குன்றா, இதை பண்றா, எல்லாமே திமுக, எங்க பார்த்தாலும் திமுக தான். எப்படிங்க வந்தது? வரி பணத்துல வந்ததுங்க. இதை நீங்க உணர்ந்துங்க, உங்களுக்கு கோவம் வரும். என்ன சின்ன பசங்க மேடை போட்டு எப்ப பார்த்தா திமுக அதிமுக பத்தி குறை சொல்றானுங்க. நாங்க குறை சொல்லலைங்க, வழியில கத்துறோம். அவங்க குடும்பம் நிறையுது. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வார்டு நம்பர்ல வராங்க. அன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கிறது அவரோட இருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000ங்க. அதை வச்சு நிக்கிறான். கட்சிகளை அவங்களோட கட்சியை வந்து செலவு பண்ணி அவனை ஜெயிக்குதுங்க. Ward number, councillor, MLA, MP. அப்ப அவரோட வருமானம் பாத்தீங்கன்னா, அப்போ மொத்த தொகையும் பாத்தீங்கன்னா எங்க இருக்கு காலேஜ் அது இது எங்க பினாமி பேர்ல வாங்குற அளவுக்கு வந்துடுறானுங்க. எப்படிங்க வருது? இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட வரி பணங்க. அதை நீங்க முதல்ல சிந்திங்க, வாக்கு செலுத்துங்க. வாக்கு செலுத்தும் போது அதை சிந்திச்சு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போடுங்க. எங்களுக்கு கூட போடாதீங்க, நீங்க பரவாயில்ல, எங்களுக்கு போடவே தேவையில்ல, இது வரைக்கும் போட்டதும் இல்லை, எங்களுக்கு போட போட நல்லவனுக்கு போடுங்க. மக்களுக்காக இவன் நல்லது செய்வான் அப்படின்னு நினைக்கிற வேற யாரா வேணாட்டும் நல்லவனுக்கு போடுங்க. இந்த பொம்பளை பொறுக்கி, இந்த மணல் கத்துறவன், இவங்களுக்கு எல்லாம் போடாதீங்க. சத்தியமா பிஜேபிக்கு போடாதீங்க. நான் குமரில சொல்றேங்க, 10 வருஷமா ஆள்றாங்க. ஒரு கேஷ்லெஸ் எக்கனாமி கொண்டு வந்தானுங்க, பண மதிப்பீடு கொண்டு வந்தானுங்க, என்னத்துக்காக அவன் பண்ணிட்டானுங்க. சாதாரண பொம்பளை யூஸ் பண்ற, நம்ம பெண்கள்லாம் யூஸ் பண்ற நாப்கினுக்கு வரி போட்டு வச்சிருக்காங்க. நாப்கினுக்கு நல்லா வருமானம் பண்ற, வருமானம் சம்பாதிக்கிறவன பருப்பு வாங்குறான், அவனுக்கும் ஒரே ஜிஎஸ்டி. அன்றாட காட்சி அவனுக்கும் பருப்பான ஒரே ஜிஎஸ்டி. இதாங்க அவனுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு கமிஷன் வந்தா போதும். ஐயா மோடி இந்த இருக்கிற முதலாளி எல்லாம் கூப்பிடுறது, நீங்க வாங்க, நான் 10 வருஷமா ஆள்றேன், எனக்கு இங்க எதிரியே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் வீழ்ந்துச்சு. என்னைக்கு என் இனத்தை அழிச்சானா அன்னைக்கே காங்கிரஸ் ஏத்துக்க முடியாது. காரணம் அண்ணன் மட்டும்தான். இதை நான் எங்க வேணாலும் சொல்லுவேன். காங்கிரஸ் இதுக்கப்புறம் துளுக்கவே இருக்காது. காங்கிரஸ் கட்சியே கிடையாது. அடுத்த தேர்தலில் நீங்க வேணா பாருங்க, திமுக மட்டும் தாங்க கட்சியா இருக்க போகுது. அப்படி அழிச்சிச்சு எல்லாத்தையும். அதனால பிஜேபி ஐயா மோடி சொல்றாரு, நீங்க வாங்க, எனக்கு எதிரியே கிடையாது. ஏன்னா எங்களுடைய நிரந்தர பி டீம் திமுக மட்டும்தான். அவங்க எங்களை எதிர்ப்பாங்க, அது எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி. அப்புறம் பின்னாடி சொல்லியாக வந்துருவாங்க, ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா. நாங்க அவங்க ஆட்சி இல்லைன்னா கோ பேக் மோடி, அவங்க ஆட்சி தான் கம் பேக் மோடி. இவ்வளவுதான் அவங்க கொள்கை. அதை நான் பாத்துக்கிறேன். இருக்கிற எல்லா வளங்களையும் தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் நீங்க சுரண்டுங்க. கார்பரேட் முதலாளியா ஐயா புரோக்கர் கமிஷன் வாங்கிட்டு கூப்பிடுறாரு. இதுதான் இவங்க பண்றது. தயவு செஞ்சு மக்களே சிந்திங்க, நல்லவனை தேர்ந்தெடுங்க. நாட்டுக்கு நல்லது நடக்கணும், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் நல்லது நடக்கணும்னு நினைக்காதீங்க. யாரோ ஒருத்தன் வராங்க, நம்ம ஊருக்கு வரான், நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு ஒரு நாள் படுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டா நம்ம விடலாம். அதை அவனே வந்து பார்த்து ஒரு நாள் படுக்கிறான், 2 நாள் படுக்கிறான், மொத்தமே என் வீடு இதாண்டான்னு சொன்னா நம்ம விட்டுருவோமா? கோவம் வருமா வராதா? அதே தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் எல்லா வளங்களும் இருந்ததுங்க. இதை மொத்தத்தை இன்னைக்கு அழிச்சு அழிச்சு அவன் எல்லாத்தையுமே பண்ணிட்டான், கார்பரேட்டா மாத்திட்டான். நல்லா வளமா இருந்த கடம்பத்தூரை இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா மணல் கொள்ளை. இந்த ஆத்தை கடந்து போங்க, எவ்வளவு மணல் கொள்ளை நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருங்க? திராவிட கட்சிகள் மட்டும்தாங்க. நீங்க ஒரே ஒரு வாட்டி நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, போட்டுட்டு இதே மாதிரி எல்லாம் நடக்குதா அடுத்தது கேளுங்க எல்லாரையும்.
வாய்ப்பே தராம நீங்க வர மாட்டீங்க, நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. இதை எத்தனை வருஷம் தாங்க சொல்லுவீங்க? 2016 ஆரம்பிச்சுங்க, எல்லா தேர்தலையும் நிக்கிறோம், எல்லா தேர்தலும் நிக்கிறோம், உங்ககிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்றோம். இதை விட யாராலையும் எளிமையா சொல்ல முடியாது. வந்தோமா, பாட்டை போட்டு டான்ஸ் ஆட விட்டோமா, டைம் முடிஞ்சிச்சுப்பா, ரெண்டு பேரும் ஏறி பேசணுமா, இவர் தான் வேட்பாளர், இவர் ஓட்டு போட்டுருங்க, இதான் நம்ம சின்ன சொல்லிட்டு போறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு அரை மணி நேரம் ஆகும். எல்லாருமே நீங்களே பார்த்துருப்பீங்க, பேசுறவங்க யாரும் பெரிய ஆளுங்க கிடையாது, எல்லாமே எளிய மக்கள் தான். எளிய மக்கள்ல இருந்து வந்த வழியோட கத்துறோம். இதை புரிஞ்சுங்க, புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டா மட்டும்தான் சத்தியமா நம்மளால முடியும். அடுத்த தலைமுறைக்கு இருக்கிற வளங்களை அப்படியே கைமாத்த முடியும். எல்லாம் உடச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இருக்கிறத கொஞ்சமாச்சும் கொஞ்சம் எடுத்து போயிட்டு அந்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒன்றால மட்டும்தான் முடியும். இங்க வந்து ஐயா வேட்பாளராக இருக்கார்ல ஜெகதீஷ் வந்து அண்ணர், இவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கஷ்டப்பட்டு தான் படிச்சு தானே போயிருக்காரு. அதை வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். ஒரு கல்வியாளர் இந்த கல்வி வந்து எல்லாருக்கும் சரிசமமா கிடைக்கணும். இன்னைக்கு கல்வி வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. அடுத்த 10 வருஷத்துல பாருங்க, பணம் வச்சுதான் படிப்பே, இல்லையா போய் வேலை செய், பணம் இருக்கிற போய் கூலியா வேலை செய்யணும். அன்னைக்கு வந்து சாதியை கட்டமைச்சு சாதி முறையை வச்சு இது பண்ணானுங்க. நீ இந்த சாதியா, நீ இந்த வேலை மட்டும் தான் செய்யணும்னானுங்க. இன்னைக்கியா உங்ககிட்ட இவ்வளவு பணம் இருக்கா, நீ போய் இந்த பள்ளியில படிக்கணும், இவ்வளவுதான் உன் படிப்பு, இதுதான் நீ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த நிலையை மாத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் முடியும். நீங்க வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என் அன்பு மக்களே, தயவு செய்து சொல்றேன், நீங்க எல்லாத்தையுமே உணர்ந்து நாம் தமிழர் கட்சி வாக்களிங்க. சின்ன இன்னும் ஒரு 2 நாள்ல வந்துடும். சின்னத்தை தரத்துக்கு பயப்படுறான். நாம் தமிழர் கட்சி சின்னம் சொல்லிட்டா மக்கள் இப்பயே தயாரா இருப்பாங்க. ஏன்னா நாங்க எங்களோட எண்ணங்கள் வந்து அந்த அளவுக்கு போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு. தயவு செய்து சொல்றேன், நாம் தமிழர் கட்சி வாக்களிங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்தது.